ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நீங்கள் இந்த வார்த்தைகளினால் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்கள் குடும்பங்களை தழைக்கவும் வர்த்திக்கவும் பெருகவும் ஆண்டவர் பண்ணுவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனத்தின் ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு வாக்குத்தத்தமாக ஆசீர்வாதமாக நான் வாசிக்கிறேன். 11வது வசனம், ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம், எங்களுக்கு துணை நில்லும், மனுஷன் மேற்கொள்ள விடாதேயும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பலமுள்ளவனுக்காகிலும் பலனில்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது ஆண்டவருக்கு லேசான காரியம். எப்பொழுது? நமக்காக துணை நின்று அவர் அதை செய்யும் பொழுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னொரு வேண்டுதலையும் தேவனிடத்தில் அவன் வைக்கிறதை பார்க்கிறோம். மனுஷன் எங்களை மேற்கொள்ள விடாதையும் ஆண்டவரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த வல்லமைகளையும் மேற்கொள்ளுகிற அதிகாரத்தையும் கிருபைகளையும் அபிஷேகத்தையும் தேவன் நமக்கு தந்திருக்கிறாரே தவிர எந்த வல்லமையும் எந்த மனிதனும் நம்மை மேற்கொள்ளுவதற்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுப்பது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரை நம்பி கர்த்தருக்குள் ஜீவிப்பதினுடைய பலன், பிரதிபலன் அதுதான். கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தேவன் தந்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம், நாம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிற அந்த அபிஷேகம் நமக்குள்ளே தேவன் வைத்திருப்பது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நமக்காக துணை நிற்கிற தேவன், நம்முடைய பட்சத்தில் இருக்கிற தேவன், நம்முடைய பக்கத்தில் இருக்கிற தேவன் என்ன செய்கிறாரா? பலமுள்ளவனாய் இருந்தாலும் பலனற்றவனாய் இருந்தாலும் உதவின்னு கர்த்தர்கிட்ட கேட்டா கர்த்தர் ஓடி வந்து அவனுக்கு உதவி செய்வாரா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எவருக்கும் எவரையும் பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யார் தேவனிடத்தில் போனாலும், யார் தேவனிடத்தில் உதவி கேட்டாலும், எந்த சூழ்நிலையில் தேவனை நெருங்கி போய் உதவிக்காக தேவனிடத்தில் கெஞ்சினாலும் அந்த எல்லா உதவிகளையும் நம்முடைய வாழ்க்கையில் செய்வதற்கு கர்த்தர் போதுமானவராக உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆசாவின் விண்ணப்பம் கேட்கப்பட்டதை போல இன்றைக்கு நீங்கள் தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் கர்த்தர் உங்களுக்கு செய்து உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆசாவுக்கு பதில் கொடுத்ததை போல பதில் கொடுத்து உங்கள் தலையை உயர்த்துவாராக, உங்களை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவாராக, உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வாராக. கிருபையுள்ளவரே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதித்து ஆசாவுக்கு செய்ததை போல நம்முடைய பிள்ளைகளுக்கும் அனுக்கிரகம் செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.